ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதையோரமாக நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்கே ரொம்ப வயதான ஒரு பெண்மணி தன்னுடைய உடைமைகளை ஒரு கூடையில் வைத்து தூக்க முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறார்கள். அப்போ அந்த பெண்மணி இடத்துல போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன் என்று சொல்லி அந்த கூடையை தன்னுடைய தலையிலே தூக்கி வைத்து அந்த பெண்மணியோடு சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறார்கள். அப்படி நடந்து கொண்டு போகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அந்த பெண்மணி சொல்கிறாள், நான் இந்த ஊரை விட்டே போகிறேன். இந்த ஊரிலே முஹம்மத் என்று சொல்லி ஒருவர் வந்திருக்கிறார். அவர் தன்னை அல்லாஹுடைய நபி தூதர் என்கிறார். சிலைகளை வணங்கக்கூடாது, அல்லாஹுவை மட்டுமே வணங்க வேண்டும், அவன்தான் உண்மையான கடவுள் என்று சொல்கிறார். அவருடைய இந்த போக்கு, அவருடைய இந்த பேச்செல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் அவரை வெறுக்கிறேன் என்று சொல்லி மேலும் தன்னுடைய வாய்க்கு வந்தவாறெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசிக்கொண்டே செல்கிறார். தன்னோடு வரக்கூடியவர் யார் என்று தெரியாமல். சரியாக அந்த பெண்மணி போய் சேர வேண்டிய இடம் வந்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியுடைய உடைமைகள் உள்ள அந்த கூடையை எடுத்து அந்த பெண்மணி எடுத்து கொடுத்துவிட்டு நான் சென்று வருகிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறார்கள். அப்பொழுது அந்த பெண்மணி கேட்கிறாள், இவ்வளவு தூரம் நீங்கள் என்னோடு வந்து யாரென்றே சொல்லாமல் போகிறீர்களே, நீங்கள் யார் தம்பி என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவ்வளவு நேரம் நீங்கள் திட்டிக் கொண்டு ஏசிக்கொண்டு வந்தீர்களே, அந்த முஹம்மது நான் தான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுது அந்த பெண்மணியுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. ஒரு நல்ல மனிதரை இவ்வளவு தூரம் திட்டி ஏசிக்கொண்டு வந்தோமே, இவ்வளவு ஏசியும் திட்டியும் கொஞ்சம் கூட அவர்கள் அதை பற்றி கணக்கெடுத்து கொள்ளாமல் கண்டுகொள்ளாமல் கடைசி வரைக்கும் எனக்கு உதவியாளராக வந்தார்களே, இதுதான் உண்மையான நற்குணமிக்க மனிதர், நிச்சயமாக இவர் அல்லாஹுடைய நபியாகத்தான் இருப்பார் என்று சொல்லி அந்த இடத்திலே கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இப்படித்தான் முஸ்லீம்கள் மத்தியிலே, உலக மத்தி உலகத்துக்கு மக்கள் மத்தியிலே இஸ்லாம் பரவியதே தவிர வாளை கொண்டோ வன்முறையை கொண்டோ இஸ்லாம் பரவவில்லை. இறைவன் அதை நாடவும் இல்லை. மாறாக நற்குணத்தை கொண்டுதான் இஸ்லாம் உலக உலகமும் பரவி கொண்டிருக்கிறது. இப்பவும் மிக வேகமாகவே பரவிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மார்க்கமும் இஸ்லாம் மார்க்கம் மட்டும்தான். அல்லாஹுக்கு பிடித்த மார்க்கமும் இஸ்லாம் மட்டுமே. எனவேதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான், இன்னத்தீன இன்தல்லாஹில் இஸ்லாம் என்று சொல்லி. எனவே அந்த மார்க்கத்தில் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியம் இது. அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இது போன்று இன்னும் சில சம்பவங்களை சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு இந்த இது போன்ற விஷயங்களை கேட்பதற்காக எங்களுடைய சேனலை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் சொன்ன சொன்னால் உங்களுக்கு இன்னும் இது போன்ற சம்பவங்களை கேட்டுக்கொள்ள முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.